Hi guys, welcome to my channel. இன்னைக்கு எங்கள் வீட்டு ஏசியில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏசி போட்டுட்டே இருப்போம், ஆனால் வந்து கூலிங்கே ஆகாது. எதனால பார்த்தா ரொம்ப நேரம் ஏசி போட்டுட்டே இருப்போம், கூலிங்கே வராது. ரொம்ப நேரம் போட்டுட்டே இருப்போம். இன்னைக்கு அது மண்டையை தூக்கிட்டு பார்த்தா எவ்வளோ டஸ்ட் பாருங்க. இதை எப்படி நம்ம இப்போ க்ளீன் பண்ண போறோம்னா, நம்ம ப்ரஷ் பண்ணுறோம்ல, அது தேவையெல்லாம் போட்டுருப்போம். ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் உடஞ்சி போனது ஒன்று இருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்து இது மாதிரி ஃபர்ஸ்ட்டு வந்து இது மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். வருது பார்த்தீங்களா? இவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுன்னா எப்படி வந்து ஏசி கூல் ஆகும்? இது மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும்.
நான் கொஞ்சம் கீழே தத்திருப்பேன்.
அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ரன்னிங் வாட்டர்ல இதை விடணும். இப்படியே நம்ம விட்டோம்னாக்கா அங்கங்க டஸ்ட் பட்ட பட்டையா நின்னுச்சுன்னா அதுவும் நம்ம எடுக்க முடியாது. முதல்ல இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா பட்ட பட்டையா வந்து பாருங்க. இது மாதிரி நம்ம ஃபுல்லா ஓப்பன் எல்லாத்தையும் எடுத்துட்டு தள்ளு ஏமான், காத்துல பறக்குது, மூக்குல வரப்போகுது, நீ தள்ளி போ.
போதும்.
இப்போ இது மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்க்கலாம். ஸ்டாப். எவ்வளோ டஸ்ட் இருக்குது. போல. இப்போ வந்து நம்ம இதை கழுவிட்டோம் இல்லையா? இப்போ வந்து இதே ஈரத்தோட நம்ம ஏசியில் வந்து உள்ள வந்து போடக்கூடாது. இப்போ இதை கழுவிட்டு நல்லா வந்து கீழே வச்சு லைட்டாக அப்படி தட்டணும். இது உடஞ்சிட்டாலும் நமக்கு போட முடியாது, வேற வாங்க முடியாது, அதே மாதிரி கிடைக்காது. ஓரளவு லைட்டாக இதை அப்படியே தட்டிட்டு இதை நல்லா வெயிலையும் காய வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு ட்ரை ஆக்கிட்டு அப்புறம் நம்ம ஏசியில் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா நான் வந்து துணியை போட்டு நல்லா தொடச்சிட்டு ஏசி உள்ள போட்டு போகிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாடும்.
இன்னொன்று குடுறா ஏமன்.
அப்பா.
ரிமோட் எடு ஏமன், ஏசி ரிமோட்டு.
அண்ணா, ஏய்,
இல்லை கூல் அது பாரு. ஏய் நின்று பாருங்க,
ஏய் கையை போற.
சில்லுன்னு காற்று அது.